தீ குளிக்கா இல்ல திரி போட்டு எண்ணெய் போட்டா தாயா விளக்கறியும் திரிச்சாலே ஏறியது மனசு தான் நீ நெனப்போட விளையாடுவே நான் நெருப்போட விளையாடணுமா மூணு மாசம் பிரிஞ்சதுனாலே நடத்த கெட்டவனு என்ன சந்தேகப்படுற நீ உங்க அப்பா செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது இந்த வீட்டை தவிர சொத்து சுக ஏதாவது இருக்கா எப்படி வளர்த்த உங்க அம்மா புருஷனை காப்பாத்தணும்னு நான் போராட்ட மாதிரி தானே பிள்ளைங்களை காப்பாத்தணும் நாம போராடிப்பா அவளும் தான் எல்லாரே மாதிரி ஒவ்வொரு நாள் ராத்திரி பல் தேர்ந்திருக்கிறா பிடிச்சேந்திருக்கும் போது அவ படிக்கல மட்டும் பதில காணோ திரும்பவும் சொல்றேன் நான் நீர்ல கரைவேன் வெறுப்புல உருவேன் தப்பான வார்த்தையை மட்டும் தங்கிக்கவே மாட்டேன் நீ எந்த நாட்டுக்கு ராஜாவா இருந்தாலும் சரி கிறக்கவள இல்லை நான் போறேன் நீ ஓ இஷ்டப்படி உங்க அம்மா இஷ்டப்படி யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க ஆனா உன்னை நம்பி வர்றவளை மட்டும் என்னைக்குமே சந்தேகப்படாதே பழி தாண்டினா பத்தினி இல்லைங்கிறது பழைகதே பழி தாண்டினாலும் பத்தினி பத்தினிதான்